Welcome to DEVASURYA'S ETHIC STORIES. அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதம் நாலாம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் பதினான்கு, படை கிளம்பல். மறுநாள் விஜயதசமி அன்று காலையில் வழக்கம் போல் கீழ்திசையில் உதயமான சூரியன் காஞ்சி மாநகரம் அன்றளித்த அசாதாரண காட்சியைக் கண்டு சற்று திகைத்து போய் நின்ற இடத்திலேயே நின்றதாக காணப்பட்டது. பூர்வீக பெருமை வாய்ந்த பல்லவ அரண்மனை வாசலில் நின்று மாமல்ல சக்கரவர்த்தி யாத்ராதானம், கிரகப்பிரீத்தி ஆகிய சடங்குகளை செய்துவிட்டு குலகுரு ருத்ராச்சாரியார் முதலிய பெரியோர்களின் ஆசி பெற்று தாயார் புவனமகாதேவியிடமும் பட்டமகிஷி வானமாதேவியிடமும் விடைபெற்று கொண்டு பட்டத்து போர் யானையின் மீது ஏறி போர்முனைக்கு புறப்பட்டார். அப்போது காஞ்சி நகரத்தின் மாட மாளிகைகள் எல்லாம் அதிரும்படியாகவும் மண்டபங்களிலே எல்லாம் எதிரொலி கிளம்பும்படியாகவும் அநேகம் போர் முரசுகளும் எக்காளங்களும் ஆர்த்து முழங்கின. சக்கரவர்த்தி ஏறிய பட்டத்து யானைக்கு முன்னாலும் பின்னாலும் அணியணியாக நின்ற யானைகளும் குதிரைகளும் ரதங்களும் ஏக காலத்தில் நகரத் தொடங்கி காஞ்சி நகரின் வடக்கு கோட்டை வாசலை நோக்கிச் செல்லத் தொடங்கின. இந்த ஊர்வலம் காஞ்சியின் ராஜவீதிகளின் வழியாகச் சென்றபோது இருபுறத்திலும் இருந்த மாளிகை மேல் மாடங்களிலிருந்து பூரணச்சந்திரனையும் பொன்னிற தாமரையையும் ஒத்த முகங்களை உடைய பெண்மணிகள் பலவகை நறுமலர்களையும் மஞ்சள் கலந்த அட்சதையையும் சக்கரவர்த்தியின் மீது தூவி ஜெய விஜயீ பவ என்று மங்கள வாழ்த்து கூறினார்கள். இப்படி நகர மாந்தரால் குதூகலமாக வழி அனுப்பப்பட்ட சக்கரவர்த்தியின் போர்க்கால ஊர்வலம் ஒரு முகூர்த்த காலத்தில் வடக்கு கோட்டை வாசலை அடைந்தது. நன்றாக திறந்திருந்த கோட்டை வாசல் வழியாக பார்த்தபோது கோட்டைக்கு வெளியிலே சற்று தூரத்தில் ஆரம்பித்து கண்ணுக்கெட்டியவரை பரவிய ஒரு பெரிய சேனா சமுத்திரம் காணப்பட்டது. அந்த சேனா சமுத்திரத்தின் இடையிடையே கணக்கில்லாத கொடிகள் காற்றிலே பறந்த காட்சியானது காற்று பலமாய் அடிக்கும்போது சமுத்திரத்தில் கண்ணுக்கெட்டிய தூரம் வெண்ணுரை எறிந்து பாயும் அலைகளை ஒத்திருந்தது. வடக்கு கோட்டை வாசலில் அகழிக்கு அப்புறத்தில் நின்று மாமல்ல சக்கரவர்த்தி கடைசியாக விடைபெற்று கொண்டது மானவன்மரிடமும் தம் அருமை குழந்தைகள் இருவரிடமும் தான். மகேந்திரனையும் குந்தவியையும் தமது இரு கரங்களாலும் வாரி அணைத்து தழுவிக்கொண்ட போது இந்த குழந்தைகளை இனிமேல் எப்போதாவது காணப்போகிறோமோ இல்லையோ என்ற எண்ணம் தோன்றவும் மாமல்லரின் கண்கள் கலங்கி கண்ணீர் ததும்பின. குழந்தைகளை கீழே இறக்கிவிட்டு மானவன்மரை பார்த்து மாமல்லர் சொன்னார், என் அருமை நண்பரே, இந்த குழந்தைகளையும் இவர்களுடைய தாயாரையும் பல்லவ ராஜ்யத்தையும் உம்மை நம்பித்தான் ஒப்படைத்து விட்டு போகிறேன். நீர்தான் இவர்களை கண்ணும் கருத்துமாய் பாதுகாத்து நான் திரும்பி வரும்போது ஒப்படைக்க வேண்டும். மானவன்மரே, பரஞ்சோதியின் அபிப்பிராயப்படி திருக்கழுங்குன்றத்தில் திரண்டிருந்த படையில் ஒரு பகுதியை நிறுத்திவிட்டு போகிறேன். பாண்டிய குமாரனாலோ அவனுடைய படையினாலோ காஞ்சிக்கு அபாயம் நேர்வதாயிருந்தால் நம் படையை பயன்படுத்த தயங்க வேண்டாம். ஆகட்டும் பிரபு, தங்களுக்கு இவ்விடத்து கவலை சிறிதும் வேண்டாம் என்றான் மானவன்மன். ரொம்ப சந்தோஷம். கடைசி நேரத்தில் எங்கே நீங்களும் வர வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கிறீர்களோ என்று பயந்து கொண்டிருந்தேன். இதுதான் உண்மையான சிநேகத்துக்கு அழகு என்று உள்ளம் உவந்து கூறினார் மாமல்லர். அப்போது மகேந்திரன் ஆயிரத்தி ஓராவது தடவையாக அப்பா, நானும் வாதாபி போருக்கு வருகிறேன், என்னையும் அழைத்து போங்கள் என்றான். புதல்வனை பார்த்து மாமல்லர், மகேந்திரா, இந்த வாதாபி யுத்தம் கிடக்கட்டும், இதைவிட பெரிய இலங்கை யுத்தம் வரப்போகிறது. உன் மாமாவின் ராஜ்யத்தை அபகரித்து கொண்டவனை போரில் கொன்று ராஜ்யத்தை திரும்ப பெற வேண்டும். அந்த யுத்தத்துக்கு நீ போகலாம் என்றார். இவ்விதம் கூறிவிட்டு மாமல்லர் சட்டென்று குழந்தைகளை பிரிந்து சென்று போர் யானை மீது ஏறிக்கொண்டார். அவ்வளவுதான். அந்த பெரிய பிரம்மாண்டமான சைன்யம் சமுத்திரமே இடம்பெயர்ந்து செல்வது போல மெதுவாகச் செல்லத் தொடங்கியது. அவ்வளவு பெரிய சைன்யம் ஏக காலத்தில் நகரும்போது கிளம்பிய புழுதிப்படலமானது வானத்தையும் பூமியையும் ஒருங்கே மறைத்தது. அந்த புழுதிப்படலத்தில் பல்லவ சைன்யம் அடியோடு மறைந்து போகும் வரையில் மானவன்மரும் மகேந்திரனும் குந்தவியும் கோட்டை வாசலில் நின்று கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். இதோட அத்தியாயம் பதினான்கு நிறைவு பெற்றது. பதினைந்தாவது அத்தியாயத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.